நம்பிக்கைப் பாடம். ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஒரு சீடர் கேட்டார், யார் சிறந்த ஆசிரியர்? யார் சிறந்த மாணவனோ அவன்தான் சிறந்த ஆசிரியர் என்றார். சீடன் விடாமல் கேட்டான், யார் சிறந்த மாணவன்? யார் எல்லோரிடமும் பாடம் கற்கிறானோ அவனே சிறந்த மாணவன் என்றார் பரமஹம்சர். எல்லோரிடமும் கற்றுக்கொள்வதா? ஒரு திருடனிடம் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? சீடனின் குரலில் கிண்டல் கலந்திருந்தது. அதை புரிந்து கொண்ட ராமகிருஷ்ணர் பொறுமையாக விளக்கினார். நான் மெய்ஞானத்தை தேடி அலைந்த காலத்தில் ஒரு திருடனின் வீட்டில் சில நாட்கள் தங்கியிருந்தேன். நள்ளிரவில் அவன் சாக்குப் பையை எடுத்துக்கொண்டு திருடக் கிளம்புவான். விடியற்காலையில் தான் திரும்பி வருவான். ஆனால் பெரும்பாலான நாட்களில் வெறுங்கையுடன் தான் திரும்ப வருவான். ஏதும் கிடைக்கவில்லையா என்று கேட்டால் அதற்கு அவன், ஆமாம், இன்று கிடைக்கவில்லை, ஆனால் நாளை நிச்சயம் கிடைக்கும் என்பான் நம்பிக்கையோடு. பகலில் நான் இறை தேடலில் இருந்தேன். நான் அவநம்பிக்கையோடு இருந்தேன், இறை அனுபவம் எனக்கு கிடைக்காதோ என்று. ஆனால் அவனோ நம்பிக்கையோடு இருந்தான். நம்பிக்கை என்னும் பாடத்தை நான் அவனிடத்தில் தான் கற்றேன். இன்று மெய்ஞானம் கிடைக்கவில்லை, ஆனால் நாளை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு என் பயணத்தை துவங்கினேன். ஒரு திருடனிடம் கற்ற பாடத்தால் தான் நான் இன்று இந்த நிலையை அடைந்தேன் என்றார். கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்திருந்தால் உங்களை சுற்றியே நிறைய நம்பிக்கை பாடங்கள் பாடங்களை நீங்களும் கற்க முடியும். நன்றி, வணக்கம்.